கங்கா மருத்துவமனையில் நிறுவனர் நாள் விழா. இந்தியாவில் ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தால் விவசாயம், மருத்துவம், முதியோர் பராமரிப்பில் பெரும் சாதனை நிகழப்போகிறது. கோவை கங்கா மருத்துவமனை விழாவில் டாடா சன்ஸ் நிறுவன தலைவர் சந்திரசேகரன் பெருமிதம். கோயம்புத்தூர் கங்கா மருத்துவமனை நிறுவனர் நாள் விழா நடைபெற்றது. நிகழ்விற்கு டாடா சன்ஸ் குழுமத்தின் தலைவர் என் சந்திரசேகரன் பங்கேற்று புதிய இந்தியாவிற்காக ஆரோக்கியம் மற்றும் பாரம்பரியத்தை மறுவடிவமைத்தல் என்னும் தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார். மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள கங்கா மருத்துவமனையில் நிறுவனங்கள் சண்முகநாதன் கனகவள்ளி தம்பதியர் உருவாக்கப்பட்ட கங்கா மருத்துவமனை போற்றும் வகையில் நிறுவனர் நாள் விழா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜசபாவதி வரவேற்றார். காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிர்வாக இயக்குநர் எம் கிருஷ்ணன் கங்கா மருத்துவமனை நிறுவனர் குறித்து அதன் வளர்ச்சி குறித்தும் பேசினார். மருத்துவமனையின் இயக்குநர் ராஜசேகரன் கங்கா மருத்துவமனையின் செயல்பாடுகள் குறித்து விவாதித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டாடா சன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் என் சந்திரசேகரன் பங்கேற்று பேசியதாவது: நாட்டில் ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ட் துறை வேகமாக வளர்ச்சி பெற்று வருகிறது. இதில் மருத்துவம் சார்ந்த துறை பெரும் பயனை பெறும் வகையிலும் ஏஐ தொழில்நுட்பம் வருகின்றது. வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் உலகில் அதிக முதியோர் உள்ள நாடாக இந்தியா இருக்கும். இந்த முதியோர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் துறை மூலம் ஈடு செய்யலாம். அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நாட்டில் தற்போது பெரும் சவாலாக உள்ள புற்றுநோய் மற்றும் சர்க்கரை நோயாக உள்ளது. இவற்றுக்கு தீர்வு மருந்து கண்டுபிடிக்கும் சூழல் விரைவில் உருவாகும். புற்றுநோய் எந்த நிலையில் இருந்தாலும் அவற்றை இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலம் குணப்படுத்தலாம். விவசாயத்துறையில் அதிகமாக மகசூல் பெற ஒரே பயிர்களை பயிரிட்டு விலை குறையும் சூழ்நிலையும் வீணாகும் சூழ்நிலையும் புதிய தொழில்நுட்பங்கள் மாற்றியமைக்கும் காலநிலைக்கு ஏற்ற விளைபொருட்களை உற்பத்தி செய்ய அரசுடன் சேர்ந்து ஏஐ தொழில்நுட்பமும் வருங்காலத்தில் வரும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் நிறுவன நாள் குறித்த நினைவு பதக்கங்களை கங்கா மருத்துவமனையின் இயக்குநர் டாடா குழும தலைவருக்கு வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் கங்கா மருத்துவமனை இயக்குநர்கள் ரமா ராஜசேகர, நிர்மலா ராஜசபாபதி, மாநகர காவல் முன்னாள் டிஜிபி ஏ கே விஸ்வநாதன், தொழிலதிபர்கள் கிருஷ்ணராஜ் வானவராயர், பிரிக்கால் வனிதா மோகன், K P R Ramasamy, S S V M Mohandas, S N S sons நிர்வாக அறங்காவலர் சுந்தர், பண்ணாரி அம்மன் குழும தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியம், ஜெம் மருத்துவமனை தலைவர் பழனிவேல், என்ஜிபி கல்வி குழும தலைவர் தவமணி பழனிசாமி உள்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் மற்றும் மருத்துவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு டாடா குழும தலைவர் சந்திரசேகர் பதிலளித்தார்.